பாட்டியின் தீபாவளி. பாட்டி யார் அந்த பாட்டி? சங்கரி பாட்டி. சங்கரி பாட்டியோட வாழ்க்கையில நடந்த கதை தான் இது. இது ஒரு சோகமான கதைங்க. வீடே வெறிச்சோடி கிடக்கிற ஒரு பாட்டியோட வீட்டுல இருந்து தான் இந்த கதை ஆரம்பிக்குது. நல்லா தான் இருந்துச்சு பாட்டியோட வாழ்க்கை. திடீர்னு இந்திர பதவியை இழந்த நகுஷனோட வாழ்க்கை மாதிரி பாட்டியோட வாழ்க்கையும் தலைகீழா மாறிடுச்சு. பாட்டி, பாட்டியோட பையன், அவரோட மனைவி, அவங்க குழந்தை மீனு அப்படின்னு ரொம்ப சந்தோஷமா வாழ்ந்துட்டு வந்தாங்க பாட்டி. யாராவது சந்தோஷமா இருந்தா விதிக்கு பொறுக்காது போல. காலரா வந்து எல்லாருமே இறந்துட்டாங்க. பாட்டிக்கு குழந்தை மீனு போனதுதான் ரொம்ப வருத்தத்தை கொடுத்துச்சு. மீனுக்கு பதிலா தான் இறந்து போயிருக்க கூடாதா அப்படின்னு நினைச்சு வருத்தப்பட்டுட்டே இருப்பாங்க. எல்லாமே போச்சு. பாட்டிக்கு வயசாச்சு. அப்புறம் இந்த நாலு கிழமை மாசம் இதெல்லாம் எதுவுமே தெரியாம நாட்கள் நகர்ந்து போகுது. இந்த யோகிகளுக்கெல்லாம் நாலு கிழமை எதுவுமே தெரியாதான். அந்த மாதிரி தான் இப்ப பாட்டிக்கு போயிட்டு இருக்கு. வெளி உலகத்துல என்ன நடக்குது, என்ன மாதிரியான வாழ்க்கை இருக்கு அப்படிங்கிறத பாக்குற நிலைமையில பாட்டி இப்போ இல்ல. பாட்டியோட வாழ்க்கை ஒரு நடப்போன மாதிரி தான் இருக்கு. இதுக்கு பதிலா குழியில படுத்துட்டு இருக்க பொணமாவே இருந்துடலாமோ அப்படின்னு பாட்டிக்கு வேற தோணும். இப்படிதான் ஒரு விசேஷ நாள் வருது. அடுத்த நாள் காலையில விடிஞ்சா தீபாவளி. ஆனா முத நாள் சாயங்காலத்துல இருந்தே பாட்டிக்கு பழைய ஞாபகம் பயங்கரமா வருது. அடுத்த நாள் தீபாவளி. ஆனா இந்த கிழவிக்கு எதுக்கு தீபாவளி அப்படின்னு அவளே சலிச்சுக்கிறா. ஒரு மூட்டைய தலைக்கு வச்சுட்டு அப்படியே படுத்துட்டு இருக்கா. ராத்திரி பூரா ஒரே துக்கம்தான். தூக்கம் மட்டும் கண்ணுக்கு வர மாதிரியே தெரியல. விளக்காத ஏத்தி வைக்கலாம் அப்படின்னு தீப்பெட்டியை தேடுறா. எவ்வளோ நேரம் ஆச்சுன்னு அவளுக்கு தெரியாது. வெளியே முழுசா இருட்டா இருக்கு, உள்ளேயும் இருட்டாதான் இருக்கு. வெளியே தூரத்துல மனுஷங்க பேசுற மாதிரி சத்தம்லாம் கேக்குது. அவளுக்கு வெளியே பேசுற மனுஷங்க எல்லாம் ஒரு அர்த்தம் இல்லாத விஷயங்க அப்படிங்கிற மாதிரி தோணும். அவங்களும் அர்த்தம் இல்லாதவங்க, அவங்க பேசுறதும் அர்த்தம் இல்லாதது அப்படின்னு தோணும் பாட்டிக்கு. தீப்பெட்டி எல்லாம் நனைஞ்சு இருக்கதால தீ பிடிக்கல. சரி, அடுப்படிக்கு போய் சாம்பல்ல இருக்கிற நெருப்ப கரண்டியில எடுத்துட்டு வந்து அதை வச்சு தீக்குச்சியை பத்த வைக்கிறா. தீக்குச்சியை பத்த வச்சு விளக்கை ஏத்திட்டா. இந்த விளக்கோட வெளிச்சத்துல வீட்டுல இருக்கிற தட்டுமுட்டு சாமானுங்க எல்லாம் அப்படியே ஆடுற மாதிரி தெரியுது. நிழல் தான் அப்படி ஆட்டம் காட்டுது. அசைகிற அந்த தீப வெளிச்சத்துல பொருள் எல்லாமே அசைஞ்சிட்டு இருக்க மாதிரி இருக்கு. அதாவது அந்த சின்ன விளக்குல இருந்து வந்த வெளிச்சம் அந்த இருட்டை அசைச்சு பாக்குற மாதிரி இருக்கு. உடனே கிழவிக்கு குழந்தை மீனுவோட ஞாபகம் நெஞ்சு அடைக்க ஆரம்பிச்சிருச்சு. போன தீபாவளிக்கு முந்தின தீபாவளியில அவ கை குழந்தையா இருந்தா. தவழ்ந்து போன அந்த குழந்தைய மடியில வச்சு அவளை கொஞ்சிட்டு இருந்த ஞாபகத்துல கிழவியோட மனசை அடிச்சுக்குது. அவளோட ஆத்மா சாந்தி அடையட்டும்ன்றதுக்காக விளக்கு முன்னாடி அப்படியே வணங்குறா. கிழவி தலைக்கு வச்சிருந்த துணி மூட்டையில தான் மீனுக்கு வாங்கின பட்டு சட்டையும் இருந்துச்சு. மீனுவை நினைச்சு கிழவி சாமி கும்பிட்டுட்டு இருக்கும்போது அந்த பட்டு சட்டையில ரெண்டு சொட்டு கண்ணீர் விழுது. அப்படியே அந்த நேரம் முழுசா மீனு மீனுன்னு அப்படியே மனசுல ஒலிக்குது. அப்படியே கிழவி நினைக்கிறா, நம்ம ஏன் இந்த விளக்கு மாதிரியே சிலையா இருந்துடக்கூடாது?
கிழவிதான் இன்னும் உயிரோட இருக்காளே, எப்படி சிலையா மாறுவா? இப்படி யோசிச்சுட்டு இருக்கும்போதுதான் பாட்டி அப்படின்னு ஒரு குரல் கேக்குது. அது மீனுவோட குரல் தான். பாட்டி அப்படியே கனவுலோகத்துக்குள்ள போறா. மீனுவோட குரல் கேட்ட உடனே கிழவி அந்த பக்கமா திரும்பி, வாடியம்மா குழந்த, வாடியம்மா அப்படிங்கிறா. ஆசையா மீனுவை தூக்குறதுக்காக கையை நீட்டிட்டு வாடியம்மா வாடியம்மான்னு போறா. குழந்தை சிரிச்சுட்டு வரமாட்டேன் போ அப்படின்னு துள்ளி கையில குதிக்குது. அப்படியே பாட்டிக்கு நெஞ்சில பால் வார்த்த மாதிரி இருக்கு. என்ன ஒரு சுகம்! பாட்டி பாட்டின்னு அப்படியே நெஞ்சிலேயே குழையுது குழந்தை. அப்போ குழந்தை கேக்குது, பாட்டி பாப்பா வச்சு விளையாடலாமா? அப்போ பாட்டி வீட்டோட மூலையில இருக்க கையொடைஞ்சு போன மரப்பாச்சி பொம்மையை எடுத்து கொடுக்குறா. அதை பார்த்த உடனே குழந்தை சொல்லுது, நீ தான் அம்பி மாமாவா, நான் தான் பொண்ணா, இதை வச்சு விளையாடலாமா அப்படின்னு விளையாட ஆரம்பிக்கிறாங்க. குழந்தைங்க கூட விளையாடும் போது ஒரே ஒரு விளையாட்டோட உடனே முடிஞ்சிருமா என்ன? உடனே அடுத்தடுத்த விளையாட்டுக்கு குழந்தைங்க ஓடுவாங்க இல்லையா? அப்படிதான் நம்ம மீனுவும் ஓடுறா. எனக்கு ஒரு கதை சொல்லு பாட்டி, அன்னைக்கு சொன்னியே அந்த மாதிரி ஒரு பயங்கரமான கதை சொல்லு அப்படின்றா குழந்தை. மறுபடியும் குழந்தை மடியில ஏறி உட்காந்துக்கிறா. பாட்டி கதை சொல்ல ஆரம்பிக்கிறா. நரகாசுரன் அப்படின்னு ஒருத்தன் இருந்தானா. ரொம்ப பொல்லாதவனா. மக்களுக்கு பயங்கரமா அக்கிரமம் செஞ்சுட்டு இருந்தானா. மக்களை அடிச்சு குத்தி ஒரே பாடுபடுத்திட்டு இருந்தானா. அதுக்கு அந்த குழந்தை கேக்குது, நான் உன்னை பாடுபடுத்துவேனே அந்த மாதிரி சொல்றியா பாட்டி? இல்லடா கண்ணு, உன்ன மாதிரி யாராவது சமத்தா பாடுபடுத்துவாங்களா அப்படின்னு குழந்தைய அணைச்சு முத்தம் கொடுக்குறா. அந்த நரகாசுரனை கிருஷ்ணன் தன் அம்பாலேயே வில்லாலேயே அப்படின்னு சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தை கேக்குது, அம்புனா என்ன பாட்டி? அம்புனா பாட்டி பதில் சொல்றதுக்கு முன்னாடியே குழந்தை, பாட்டி பாட்டி எனக்கு ஒரு பாட்டு பாடு பாட்டி அப்படிங்குது. பாட்டி பாட ஆரம்பிக்கிறா. பார்க்கும் இடத்திலெல்லாம் நந்தலாலா, நின்ற நாசை முகம் தோன்றுதடா நந்தலாலா. பாட்டி பாடி முடிக்கிறதுக்குள்ள குழந்தை சொல்லுது, பாட்டி நான் ஓடுறேன், நீ என்ன பிடிக்கிறியா அப்படின்னு சொல்லிட்டு குழந்தை பயங்கர வேகமா வாச பக்கமா ஓடுது. வாசலை தாண்டி வெளியில இருட்டுல ஓட ஆரம்பிக்குது. பாட்டியும் பின்னாடியே கஷ்டப்பட்டு ஓட ஆரம்பிக்கிறா. கதவுக்கு வெளியே இருட்டை பார்க்கும்போது டபார்னு ஒரு யானை வெடி சத்தம் கேக்குது. அவ்வளவுதான், உலகத்துக்கு தீபாவளி ஆரம்பிச்சிருச்சு. ஆனா பாட்டிக்கு இப்படியாக கதையை முடிக்கிறாரு Puthumaipithan. அந்த குழந்தையோட நினைவு எல்லாமே பாட்டியோட கனவு மாதிரி வந்து போகுது. இந்த கதையில குழந்தை கதை கேட்கும் போது கூட அதை Puthumaipithan எப்படி எழுதியிருக்காருன்னா, அந்த தீபாவளி நாள் நெருங்கினதால குழந்தைக்கு தீபாவளி சம்பந்தமா ஒரு கதையை பாட்டி சொல்ற மாதிரி வச்சிருக்காரு. ஒரு சாதாரண கதை தான், ஆனா வாழ்க்கையில நிறைய இந்த மாதிரியான கதைகள் நடந்துகிட்டு தான் இருக்கு. வாழ்க்கையில எல்லாமே முடிஞ்சதுன்னு நினைச்சு வாழ்ந்துட்டு இருக்கும்போது அவங்களுக்கு மிஞ்சினது எல்லாமே அவங்க வாழ்ந்த வாழ்க்கையோட நினைவுகள் மட்டும்தான். அவங்க அவங்க பார்க்குற விதத்துல இந்த கதையை பல விதமா எடுத்துக்கலாம். பாட்டியின் தீபாவளி முடிவுற்றது.